அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதலமைச்சர் சம்பாய் சோரன் வெற்றி பெற்றிருக்கிறார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹேமந்த் சோரன் உட்பட பல்வேறு தரப்பினரும் அவருக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். சற்று முன்பாக அவர் சட்டப்பேரவையில் பேசியிருந்தார். இந்த நிலையில் நடைபெற்ற வாக்கெடுப்பின் பொழுது முதலமைச்சர் சம்பாய் சோரன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு டெல்லி சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். அவரோடு பேசலாம். சுசித்ரா, நம்பிக்கை வாக்கெடுப்புல தற்போது வெற்றி பெற்றிருக்கிறது அந்த அரசு, விவரங்கள் என்ன?
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் தற்பொழுது ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெற்றி பெற்றிருக்கிறது. முதல்வர் சம்பாய் சோரன் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றதன் மூலமாக தொடர்ந்து அரசு அரசு பொறுப்பை தொடர்வதற்கான தற்பொழுது அதிகாரப்பூர்வ அனுமதி என்பதும் கிடைத்துள்ளது. மிக முக்கியமாக முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்ட பிறகு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி சார்பாக கடிதமானது வழங்கப்பட்டது. அதில் சம்பாய் சோரனை முதல்வராக பரிந்துரை செய்தும் அந்த கடிதமானது ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற அந்த ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் நாற்பத்தி ஒன்று அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்று வாக்குகள் பெற்று தற்போது சம்பாய் சோரன் அதிக அதிகாரப்பூர்வமாக ஜார்க்கண்டினுடைய இந்த ஒரு வாக்கெடுப்பில் வெற்றி முதல்வராக பொறுப்பேற்றுகிறார். மிக முக்கியமாக ஜே எம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை பொறுத்தளவில் இருபத்தி ஒன்பது நபர்களும் காங்கிரசினுடைய பதினேழு பேரும் இவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்து மிக முக்கியமாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் எதிர்த்தரப்பிலிருந்து மொத்தமாக இருபத்தி ஆறு வாக்குகள் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்தம் நாற்பத்தி ஒன்று என்ற ஒரு வாக்கெடுப்பின் அடிப்படையில் தற்போது சம்பாய் சோரன் ஜார்க்கண்டுடைய புதிய முதல்வராக அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது பதவியில் தொடர உள்ளார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் ஜார்க்கண்ட் ஜார்க்கண்டுடைய சட்டப்பேரவை சபாநாயகர் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது அறிவித்துள்ளார்.
நன்றி சுசித்ரா, விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக.
पक्ष में हैं वे हाँ कहें और अपने स्थान पर खड़े हो जाएं, अपने स्थान पर खड़े हो जाएं।